மேசம் ராசிக்கான ஆனி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்களுக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே சூரிய பகவானும் சனி பகவானும் நிற்கிறார்கள். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திலே சூரியன் நின்று எடுத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி தரப்போகிறார். அதாவது எடுத்த முயற்சி, எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி தருவார். அரசு சம்பந்தமான வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு சார்ந்த அனைத்து தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குலத்தொழில் செய்பவர்கள், தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தங்கம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். சனி பகவான் 11இலே லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறார். அதாவது தனலாபத்திற்கு குறைவு இருக்காது. கல்வியிலே இருப்பவர்களுக்கு கல்வி சிறக்கும். படிப்பிலே ஆய்வு ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபட்டவர்கள் பட்டம் பெறக்கூடிய யோக அமைப்பு.